சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து மூன்றாம் வசனம் வரை நாம் வாசிக்க போகிறோம். சங்கீதக்காரனுக்குள் இருந்த ஒரு நம்பிக்கையை குறித்து நாம் வாசித்தோம். இந்த சங்கீதக்காரன் ஒரு காரியத்தை சொல்கிறார், தாவீது ஒரு காரியத்தை சொல்கிறார். இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். அவர் வாழ்வு எளிமையா இல்லை, அவர் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில் இல்லை, அவர் வாழ்வு பலவித போராட்டத்தின் நடுவே இருந்தது. அவரே சொல்லுகிறார், சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்களும் என் மாம்சத்தை பட்சிக்க வந்தார்கள். சத்துருக்கள் இந்த தாவீதுக்கு விரோதமாய் பெருகினார்களாம், பொல்லாதவர்கள் எழுப்பினார்களாம். அவர் மாம்சத்தை பட்சிக்க, அவர் ஜீவனை பட்சிக்க தீவிரித்து வந்தார்களாம், அவரை நெருக்கினார்களாம். ஒரு நெருக்கம், சத்துரு, பொல்லாதவன், மாம்சத்தை பட்சிக்கிறவன், நெருக்குகிறவன் என்கிற சூழலில் இந்த தாவீது இருந்தார். அன்பானவர்களே, இந்த மாலை உங்கள் சூழல் எப்படி என்று எனக்கு தெரியாது. அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார்,
எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் எழும்பி வந்ததாம்.
எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கி வந்ததாம், யுத்தம் எழுப்பினதாம். பாருங்கள், எத்தனை வார்த்தைகள் அவர் சூழலை சொல்லுகிறார். சத்துருக்கள், பொல்லாதவர்கள், மாம்சத்தை பட்சிக்கிறவர்கள், நெருக்கம், ஒரு பாளையம், ஒரு யுத்தம் இவருக்கு விரோதமாய் எழுப்பின சூழல் இருந்தது. அன்பானவர்களே, உங்கள் வாழ்விலும் உங்களுடைய சூழல், உங்களுடைய வேலை ஸ்தலம், குடும்பம், உங்களுடைய தனிப்பட்ட ஜீவியம், பிசாசு ஒருவேளை உங்களுக்கு வெள்ளம் போல எழுப்பி வரலாம். பல சோதனைகள் உங்கள் வாழ்வில் நெருக்கி இருக்கலாம். சத்துருக்கள் போல் எல்லாம் தெரியலாம், எல்லாம் உங்களை நெருங்கி நிற்கலாம். ஆனாலும் நீங்களும் நானும் ஒரு காரியத்தில் நம்பிக்கை நம்பிக்கையா இருக்க வேண்டும். இந்த தேவ மனிதனுக்குள் இருந்த நம்பிக்கை, இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். ஒரு ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. அந்த நம்பிக்கையின் காரணம் என்ன? முதல் வசனம் அழகாய் சொல்கிறது, வாசியுங்கள். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அல்லேலூயா. இங்க ஒரு மூன்று வார்த்தைகளை இந்த தேவ மனிதன் பயன்படுத்துகிறார். இந்த மாலை நேரத்தில் அந்த மூன்று காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். இவர் பயமில்லாமல் நம்பிக்கையோடு இருக்க, இவர் பயப்படாமல் தைரியமாய் இருப்பதற்கு இந்த மூன்று காரியத்தை வலியுறுத்துகிறார். இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். அது என்ன? முதல் காரியம், கர்த்தர் என் வெளிச்சம். எல்லாரும் சொல்லலாமா? கர்த்தர் என் வெளிச்சம். அல்லேலூயா. காலை ஆராதனையில் தியானித்தோம். நாம் எழும்பி பிரகாசிக்க நமக்கு இயேசு தேவை. அன்பர்களே, உங்கள் வாழ்வில் இருள் சூழ்ந்த நேரம், நெருக்கத்தின் நேரம், போராட்டத்தின் நேரம், பிரச்சனையின் நேரம், நம் ஆண்டவர் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம் தேவன் நம்மை வெளிச்சத்திலே நடத்துகிறார், வெளிச்சங்களை காண்பிக்கிறார். தேவ வெளிச்சம் நம் எல்லாருக்கும் உண்டாகி இருக்கிறது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? என் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். நான் இருளில் நடப்பதல்ல. சத்துரு நினைப்பான், இவன் இடறுவான், இவன் தவறுவான், இவன் விழுந்து விடுவான், இவன் அழிந்து போவான் என்று சத்துருக்கள் நினைப்பார்கள். நாம் இருளில் அல்ல, நாம் வெளிச்சத்தில் நடக்கிறோம். தாவீது சொல்லுகிறார் பாருங்கள், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். காரணம், என் தேவன் என்னோடு இருக்கிறார். அவர் இருக்கும்போது எனக்கு வெளிச்சம் உண்டாகும். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். இந்த மாலை நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற அன்பானவர்களே, உங்களுக்கு ஆண்டவர் வெளிச்சமாய் இருக்கிறார். உங்கள் வாழ்வில் இயேசுவானவர் வெளிச்சமாய் இருக்கிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி உங்களுக்குள் இருக்கிறார். நீங்களும் நானும் வெளிச்சத்தின் பிள்ளைகள். சத்துருக்கள் எழும்பினாலும், பிசாசானவர் எழும்பினாலும், போராட்டங்கள் எழும்பினாலும் நம்மை தேவன் வெளிச்சத்தில் வைப்பார். எத்தனை பேருக்கு அந்த விசுவாசம் இருக்கிறது? என் தேவன் என்னை இருளில் அல்ல, என் தேவன் என்னை வெளிச்சத்திலே வழிநடத்துகிறார். எனக்குள்ளே ஒரு வெளிச்சம் உண்டு. பாருங்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்கால் மூடி வைக்க மாட்டார்கள், அதை உயரத்தில் வைப்பார்கள். தேவன் உங்களை உயரத்தில் வைப்பார், வெளிச்சத்தில் வைப்பார், வெளிச்சத்தில் நடக்க வைப்பார். நீங்கள் இடறுகிறவர்களாய் அல்ல, வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாகவே தேவன் மாற்றுவார். எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது? தாவீதுக்கு போராட்டங்கள் பெருகினாலும், பிரச்சனைகள் பெருகினாலும், சத்துருக்கள் பொல்லாதவர்கள் எழுப்பினாலும் அவருக்குள் இருந்த நம்பிக்கை, கர்த்தர் எனக்கு வெளிச்சம். ஹல்லேலூயா. எத்தனை எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், கர்த்தர் எனக்கு வெளிச்சம். ஹல்லேலூயா. என் வாழ்விலே என் ஆண்டவர் எனக்கு வெளிச்சமா இருப்பார், வெளிச்சத்தை கொடுப்பார். இருளில் நான் மாட்டப் போவதில்லை. அன்பானவர்களே, நாம் கடைசி காலத்தில் வாழ்கிறோம். நீங்களும் நானும் ஒரு கடைசி காலத்தில் இருக்கிறோம். எல்லா வேத பண்டிதர்கள் எல்லாரும் இயேசுவின் வருகையை எதிர்நோக்கி இருக்கிற காலம். அதி சீக்கிரமாய் ஆண்டவர் வரப்போகிறார். பலர் சந்தேகத்தோடு இருக்கலாம், இயேசு எவ்வளவு எப்ப வருவார் என்ற கேள்வியோடு இருக்கலாம். ஆனால் வசனம் சொல்கிறது, அவர் வரும் நாளையும் நாளிகைகளையும் நாம் அறிய அறியவில்லை. ஆம், அவர் வரும் நாளிகை ஒரு திருடன் வருகிற வண்ணமாய் இருக்கும். ஆதலால் அடையாளங்களை பார்க்கிறோம். இயேசு வருகையின் அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கடைசி நிமிடங்களில் இருக்கிறோம். இயேசு வருகை மிக சமீபம். இருளில் நாம் மாட்டிக்கொள்ளாதபடி வெளிச்சத்திலே நடக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அவர் வரும் நாளிலே நாம் அவரோடு கூட செல்ல கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்துவாராக. நமது உள்ளிருக்கிற வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. உங்களில் உள்ள வெளிச்சம் இருளாக கூடாது. உங்களில் இருக்கிற விளக்கு அணைந்து போகக்கூடாது. உங்களில் இருக்கிற பிரகாசம் மங்க கூடாது. கர்த்தர் உங்களையும் என்னையும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறோம் ஆமென் சொல்லலாமா? கர்த்தரே எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். ஹல்லேலூயா.
பாருங்கள், நம்ம சயின்ஸ் அழகாய் சொல்லுகிறது, நிலாவுக்கு சுய வெளிச்சம் இல்லை. நில நிலா சுயமாய் அது பிரகாசிக்காதாம். அது வெளிச்சம் எங்கிருந்து பெறுமாம்? சூரியனிடத்திலிருந்து தான் வெளிச்சம் பெறுகிறது. காரணம் பாருங்கள், ஏன் அமாவாசை அந்த நாளிலே நிலா சூரிய வெளிச்சம் படாத அளவுக்கு மறைக்கப்படுகிறது? ஏன் பௌர்ணமி முழு வெளிச்சம்? அப்போது முழு வெளிச்சமும் சூரிய பிரகாசமும் நிலாவில் படுவதால் முழு பிரகாசம் வருகிறது. ஆமா, ரைட்? நான் சொல்றது கரெக்டா? Yes, that's true. அப்ப பாருங்க, அப்ப அந்த நிலாவுக்கு சுய வெளிச்சம் இல்லை, அது சூரியனிடத்திலிருந்து வெளிச்சத்தை வாங்கி பிரகாசம் அடைகிறது. ஆனால் அந்த சூரியன் மறைக்கப்படும் நாளில் இது ஒரு இருள் அடைந்ததாக இருக்கிறது. அன்பானவர்களே, உங்கள் வாழ்வும் என் வாழ்வும் அப்படித்தான். நமக்கு வெளிச்சம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. நாம் தேவனோடு சரியா இருப்போமானால், நாம் தேவனோடு நேர்கோட்டில் இருப்போமானால், தேவனுக்கு நமக்கும் சரியான உறவு இருக்குமானால், கர்த்தரோடு நாம் எப்போதும் இசைந்திருப்போமானால் நமக்குள்ளே வெளிச்சம் இருக்கும். நமக்குள்ளே இருள் இருக்காது. நமக்குள்ளே பிசாசு கிரியை செய்ய முடியாது. நமக்குள்ளே ஆண்டவர் பிரகாசங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்களும் நானும் கர்த்தர் ஏற்படுத்தின விளக்காய் இருக்க ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், பாடுகள் வரும், உபத்திரவங்கள் வரும். சங்கீதக்காரன் சொல்வது போல, இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். அது எது? என் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம் பாருங்கள், இந்த தேவ மனிதன் எதிலே நம்பிக்கையா இருந்தார்? வாசிங்கள் முதல் வசனம்.
என் ரட்சி என் கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமான.
என் ரட்சிப்பும் ஆனவர். இரண்டாவது ஒரு காரியம் பாருங்கள், கர்த்தர் எனக்கு ரட்சிப்பானவர். முதல் காரியம், இவர் எதிலே நம்பிக்கையா இருந்தார்? கர்த்தர் எனக்கு வெளிச்சமானவர். The Lord is my light. இரண்டாவது காரியம் பாருங்கள், கர்த்தர் எனக்கு ரட்சிப்பானவர். The Lord is my salvation. என் ஆண்டவர் எனக்கு எப்படிப்பட்டவரா? ரட்சிப்புமானவர். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிறவர் ரட்சிக்கிறவர். அவர் நாமம் இரட்சகர். இயேசு என்ற வார்த்தையின் பதத்தின் அர்த்தமே தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். இயேசு என்ற வார்த்தையின் அர்த்தம் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர், ரட்சகர் என்ற அர்த்தம். நீங்களும் நானும் ஆராதிக்கிறவர் ரட்சகர். ரட்சகர் என்றால் என்ன அர்த்தம்? விடுவிக்கிறவர், காப்பாற்றுகிறவர், நம்மோடு இருந்து நம்மை மீட்கிறவர். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியத்தை மாத்திரம் புரிந்து கொள்வீர்கள் என்றால் நீங்கள் வாழ்நாளில் எதற்கும் பயப்பட மாட்டீர்கள், எதற்கும் அஞ்ச மாட்டீர்கள். என்னோடு இருக்கிறவர் ரட்சகர், என்னோடு இருக்கிறவர் விடுவிக்கிறவர், என்னோடு இருக்கிறவர் மீட்பர். பாருங்கள், அழகா யோபு சொல்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எல்லாம் இழந்த நேரம், நெருக்கம், பாடு, வேதனை, இழப்பு, வியாதி, போராட்டம், ஆனாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கலக்கத்தின் நேரம், கண்ணீரின் நேரம், மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பாடுகள் நேரம், மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பாருங்கள், அநேக பரிசுத்தவான்கள் சோதனை நடுவிலே, புடமிடப்படுகிற நடுவிலே போகும்போது கூட எனக்கு ஒரு ரட்சகர் உண்டு என்று விசுவாசித்து ஜெயம் பெற்றார்கள். தானியேலை சிங்க கெபியில் போட போட்ட போது கூட பாருங்கள், ராஜாவுக்கு தெரிந்தது, இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவித்தாரா? ஆம் ராஜாவே, அவர் என்னை தப்புவித்தார். காரணம், அவர் என் ரட்சகர், என்னை ரட்சிக்கிறவர். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை அக்கினி ஜுவாலையில் ஏழு மடங்கு அதிக அக்கினி சூளையில் போடப்பட்ட போதும் கூட அவர்கள் நடுவே ஒரு ரட்சகர் இருந்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, தாழ்மையாய் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்துக்குள் ஒரு ரட்சகர் இருப்பார், உங்கள் வாழ்க்கைக்குள் ஒரு ரட்சகர் இருப்பார், உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் ஒரு ரட்சகர் இருப்பார், நமது சபையில் ஒரு ரட்சகர் இருக்கிறார், இந்த ஊழியத்தில் ஒரு ரட்சகர் இருக்கிறார். அவர் இருக்கும்போது அஞ்சிடே, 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 பயப்படே, இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? காரணம் ஒன்று உண்டு, The Lord is my salvation. என் கர்த்தர் எனக்கு ரட்சிப்பா இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் உண்மையா விசுவாசிக்கிறீங்க? என் தேவன் எனக்கு ரட்சகராய் இருக்கிறார். அவர் ரட்சிப்பார், அவர் ரட்சிப்பார். விசுவாசம் இல்லாதவர்கள் இந்த ரட்சிப்பை பெறுவது கடினம். பாருங்கள், கோலியாத்தின் கர்ச்சனையை கண்டு சவுலும் படை வீரர்களும் பயப்படுகிறார்கள். அவர்களுக்குள் அந்த நம்பிக்கை இல்லை. ரட்சகர் ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இல்லை. ரட்சிக்கிற தேவன் என்னோடு இருக்கிறார், இஸ்ரவேல் ஜனத்தோடு இருக்கிறார், தேசத்தோடு இருக்கிறார். அபிஷேகம் பெற்ற சவுலுக்கு அன்றைக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த தாவீதுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஓ, என் இஸ்ரவேலின் தேவன் எனக்குள் இருக்கிற ரட்சகர் தப்புவிப்பார். சவுலிடத்தில் சொல்கிறார், என்னை என் ஆண்டவர் கரடிக்கு தப்புவித்தார், என்னை என் ஆண்டவர் சிங்கத்துக்கு தப்புவித்தார், அதே போல் என்னை என் ஆண்டவர் இந்த கோலியாத்துக்கும் தப்புவிப்பார். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? உங்களை எத்தனை பிரச்சனையிலிருந்து கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறார், எத்தனை போராட்டத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்திருக்கிறார், எத்தனை சூழல்ல தேவ ரட்சிப்பை கண்டிருக்கிறீர்கள். நீங்க இப்பவும் சொல்லலாம், என்னை என் தேவன் சிங்கத்துக்கு தப்புவித்தார், என்னை என் தேவன் கரடிக்கு தப்புவித்தார், என்னை என் தேவன் இந்த கோலியாத்துக்கும் தப்புவிப்பார். அல்லேலூயா. ஒருவேளை உருவம் பெருசா இருக்கலாம், சூழல் பெருசா இருக்கலாம், அந்த நிலைமை வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் நம் ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க, இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். சொல்லுங்க பார்க்கலாம், இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். எது? The Lord is my salvation. என் ஆண்டவர் என்னை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சில நேரம் சொல்லுவோம், நம்ம நம்மளால சில காரியத்திலிருந்து வெளியே வர முடியலன்னு நம்ம நினைப்போம். நான் தாழ்மையா சொல்றேன், கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்குவார். சில நேரம் சில தேவ பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன், ஆண்டவரை நம்புவாங்க, விசுவாசிப்பாங்க. ஆனா சில பாவங்கள்ல இருந்து அவங்களால வெளியே வரவே முடியாது. சில பாவங்கள்ல இருந்து சிலர் ஓப்பனா என்கிட்ட பேசுறவங்க சொல்லுவாங்க, பாஸ்டர் என்னால இது மட்டும் என்னால் வரவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தாழ்மையா விசுவாசிக்கிறேன். ஆரம்ப நாட்கள்ல நான் நினைச்சேன், ஓ நம்ம என்னன்னாலும் மாம்சத்துல தானே இருக்கோம், இதெல்லாம் மேற்கொள்றது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு எனக்கு ஆவிக்குரிய சாதாரண நிலைமை நான் நினைச்சேன். ஆனா நான் ஆண்டவருக்குள்ள நெருங்கி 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 வர வர நான் தாழ்மையா சொல்றேன், உங்களை உங்கள் ஆண்டவர், நம்மை நம் ஆண்டவர் எல்லா பாவத்திலிருந்தும் மீட்டு ரட்சிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். வசனம் சொல்கிறது, முற்றும் முடிய ரட்சிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க அதை விசுவாசிக்கணும், நீங்க அதை நம்பணும், நீங்க அதை ஏற்றுக்கொள்ளணும். அது என்ன பாவமானாலும், அது எப்பேற்பட்ட இது இது சிலர் சொல்லுவாங்கல்ல, பழகிருச்சு சொல்லுவாங்கல்ல, சிலர் இதை விடவே முடியலன்னு சொல்லுவாங்கல்ல, சிலர் இது மட்டும்தான் என் வாழ்க்கையில குறைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை கூட கர்த்தர் நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை இந்த மாலை நேரத்துல அந்த எண்ணத்துல நீங்க யாராவது இருந்தீங்கன்னா நான் தாழ்மையா சொல்றேன், உங்க உள்ளத்துல ஆண்டவர் முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவர், பரிபூரணமா உங்களை புதுப்பிக்க தேவன் வல்லவர். நீங்க அதை விசுவாசிங்க. இது உங்க பலன் அல்ல, ஏதோ நீங்க நான் தாழ்மையா சொல்றேன், நான் ஆரம்ப நாட்கள்ல எத்தனையோ காரியத்தை நான் இடறினதுல ஆண்டவர் என்ன முற்று முடிய ரட்சிச்சிட்டார். முற்று முடிய நான் ஆண்டவர் சமூகத்துல தைரியமா சொல்ல முடியும். நான் ஆரம்பத்துல தான் நினைச்சேன், இது கொஞ்சம் கஷ்டம், இந்த மாதிரி காரியத்திலிருந்து வெளியே வர்றதெல்லாம் கஷ்டம், இந்த மாதிரி காரியத்திலிருந்து விடுதலை ஆகிறதெல்லாம் கஷ்டம், இந்த மாதிரி காரியத்திலிருந்து மீண்டு வர்றதெல்லாம் அது கொஞ்சம் கூடாத காரியமோ என்று சிந்தித்தேன். ஆனா வசனம் சொல்லுது, நீங்களும் நானும் கிருபைக்கு உட்பட்டிருக்கிறபடியால் பாவம் நம்மை மேற்கொள்ளாது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் இந்த வார்த்தையை சத்தியத்தை புரியுறீங்க? நம்ம கிருபைக்கு உட்பட்டிருக்கிறோம், பாவம் நம்மை மேற்கொள்ளாது. அது சின்ன விஷயமா இருக்கட்டும், அது பெரிய விஷயமா இருக்கட்டும், அது சின்ன காரியம், அது நம்ம திரும்ப திரும்ப செய்யற குறைவா கூட இருக்கட்டும், அது திரும்ப ரிப்பீட்டடா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன தவறா இருக்கட்டும். ஆனா நான் தாழ்மையா சொல்லுவேன், நீங்க இந்த சத்தியத்தை முழுசா நம்பி விசுவாசிச்சு ஆண்டவர் இந்த இடத்துல என்னை முற்றிலும் ரட்சிப்பார் என்று நம்பி பாருங்க. ஒரு நாள் நீங்க சொல்ல முடியும், கர்த்தருடைய கிருபையால நான் இதை மேற்கொண்டு விட்டேன். நான் அடிக்கடி விழுந்த பாவம், நான் அடிக்கடி செய்த தவறு, நான் அடிக்கடி எனக்கு ஏற்பட்ட பிழைய ஆண்டவர் கிருபையால என்னை தூக்கி எடுத்தார் என்று நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும். அல்லேலூயா. நான் தாழ்மையா சொல்ல முடியும், நான் தைரியமா சொல்றேன், நான் பல இடத்துல விழுந்த இடங்கள் எல்லாம் கர்த்தர் என்னை விடுவித்தார், கர்த்தர் என்னை காப்பாற்றினார், கர்த்தர் என்னை ரட்சித்தார். இது கிருபை. என் சுயத்தால வாழ்நாளில் நான் ஜெயிக்கவே முடியாது. இந்த பாவங்களை, அந்த பாவங்களை, அப்படிப்பட்ட சூழலை என் சுய பலத்தால மேற்கொள்ள முடியாது. ஆனா கிருபையால் நான் அதை மேற்கொள்ள தேவன் செய்தார். இந்த மாலை நேரத்தில் தாழ்மையாய் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களுக்கு தாராளமான கிருபையை கொடுத்திருக்கிறார். உங்களை ரட்சிக்கிற ரட்சகர் உங்களோடு இருக்கிறார். பயமில்லை, அஞ்சிடே, நம்பிக்கை உண்டு.
The Lord is my salvation. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? கர்த்தர் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? அல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியம், இந்த தாவீதுக்குள் இருந்த நம்பிக்கை. முதல் வசனத்தை ஆரம்பத்திலிருந்து வாசிங்க.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்?
ம் ம் ம்
கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர்,
கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர்.
யாருக்கு அஞ்சுவேன்?
ஆமென். முதல் காரியம் பார்த்தோம், the Lord is my light, the Lord is my salvation. மூன்றாவது காரியம், கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர். The Lord is my strength. அன்பானவர்களே, இவருக்குள் இருந்த தைரியம், நம்பிக்கை, இவர் பயப்படாமல் இத்தனை சத்துரு, பொல்லாதவர்கள், மாம்சத்தை பட்சிக்கிறவர்கள், நெருக்குகிறவர்கள், பாளையம் போன்று எழும்பினவர்கள், யுத்தம் செய்ய வந்தவர்கள், அவர்கள் நடுவே இவருக்குள் இருந்த நம்பிக்கையை பாருங்கள். கர்த்தர் எனக்கு வெளிச்சம், கர்த்தர் எனக்கு ரட்சிப்பு, கர்த்தர் எனக்கு பலனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு பலனாய் இருக்கிறார். பாருங்க, எல்லாம் இன்னைக்கு ஆஃப் ஆயிடுச்சு. ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு எப்படி இருக்கிறார்? பலனா இருக்கிறார். விசுவாசமா ஆமென் சொல்லலாமா? ஆண்டவர் நமக்கு பலன். அல்லேலூயா. இந்த உலகம் தான் உங்க பலவீனத்தை பார்க்கும், கர்த்தர் உங்க பலத்தை பார்க்கிறார். அன்பானவர்களே, உங்களை பலப்படுத்துகிற இயேசு உங்களோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார் பாருங்க, சிறைச்சாலை நடுவே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஒரு பலன் உண்டு. கர்த்தரை உங்க பலனா வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஜீவனின் பலனானவர் ஆண்டவர் உங்களுக்கு பலனா இருப்பாராக. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆண்டவர் எனக்கு பலனா இருக்கிறார். அவர் பலனா இருக்கும்போது எதையும் என்னால் சாதிக்க முடியும். அவர் எனக்கு பலனா இருக்கும்போது எதையும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? சங்கீதக்காரன் அழகா சொல்றார் பாத்தீங்களா? உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் பலனை பெற்றுக் கொள்வீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது அவருடைய பலன் நீங்கள் எதையும் செய்ய உங்களை பலப்படுத்தும். நீங்கள் மேற்கொள்ள உங்களை பலப்படுத்தும். நீங்கள் சாதிக்க உங்களை பலப்படுத்தும். நீங்கள் வெற்றி பெறச் செய்ய அது உங்களை பலப்படுத்தும். நீங்கள் முன்னேறம் அடைய அது ஆண்டவர் ஒரு பலன் உங்கள் வாழ்வில் காணப்படும். கர்த்தர் தருகிற பலத்தினால் நீங்கள் பலன் கொள்ளுவீர்கள். பலத்தின் மேல் பலன் கொண்டு அவர்கள் ஜெயிப்பார்கள். துக்கங்களை களிப்பாய் மாற்றுவார்கள். கண்ணீரின் நீரூற்றை களிப்பாய் மாற்றுவார்கள். அவர்கள் வல்லமை மேல் வல்லமை கொண்டு பலத்தின் மேல் பலத்தை பெற்று முன்னேறுவார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? காரணம், என் கர்த்தர் என் ஜீவனின் பலனாய் இருக்கிறார். என் ஜீவனின் பலனாய் இருக்கிறார். நான் தாழ்மையாய் சொல்ல முடியும், இந்த ஊழிய பாதையில் அவரே எனக்கு பலனாய் இருக்கிறார். எங்க தனிப்பட்ட ஜீவியத்துல நான் நீங்களும் சொல்லுவீர்கள், ஆண்டவரே எங்களுக்கு பலனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை சோர்வு மத்தியில் இருந்தால், இந்த தாவீது சூழல் நடுவில் நீங்கள் இருந்தால், ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், இதிலே எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு ஆண்டவரே, நான் பயப்படாமல் நம்பிக்கை கொள்ள எனக்கு ஒரு முகாந்திரம் உண்டு ஆண்டவரே. காரணம், நீர் எனக்கு ஜீவனின் பெலனாய் இருக்கிறீர். நீர் என் ஜீவனின் பெலனாய் இருக்கிறபடியால் நான் பயப்படேன், அஞ்சிடேன், நம்பிக்கை கொள்ளுவேன். என் கர்த்தர் எனக்கு பெலனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்கள், அவர் பெலன் இல்லாதவனுக்கு பெலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகச் செய்கிறவர். நல்ல கர்த்தருக்கு காத்திருங்கள். ஆண்டவர் சமூகத்துல விழுந்து கிடங்கள். ஆண்டவர் சமூகத்துல போராடி ஜெபிக்க பழகுங்கள். இன்னைக்கு ஆத்திரம் தோத்திரத்தை கொஞ்சம் விட்டுருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாம் அவசர ஜெபம் சொல்லுங்க. இன்னைக்கு எல்லாம் எப்படிப்பட்ட ஜெபம் தான் ஓடுது? நிறைய கிறிஸ்தவ வாழ்க்கை எமர்ஜென்சி பிரேயர். சோத்திரம். அல்லேலூயா. எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி இன்னைக்கு ஃபாஸ்ட் பிரேயர். ஹல்லேலூயா. சோத்திரம் சோத்திரம். ஆமென். அல்லேலூயா. கர்த்தாவே ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் பிள்ளைகளை ஆசீர்வதியும். சோத்திரம். நிதானமா நிறுத்தி ஆண்டவர் சமூகத்தில் அமர்கிறதை அநேகர் மறந்து விட்டார்கள். தாழ்மையா சொல்கிறேன், கர்த்தர் சமூகத்தில் அமர்ந்திருந்து காத்திருந்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள். நீங்கள் காத்திருக்க பழகுங்கள். தேவ சமூகத்துல கொஞ்சம் காத்திருங்களேன். எத்தனை பேருக்கு நம்ம காத்திருக்கிறோம்? எனக்கு கொஞ்சம் கோவம் வந்தா வரும். எது எதுக்கோ நம்மளாம் காத்திருக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல காத்திருப்போம், வேற எங்க எங்க பஸ் ஸ்டாண்டில் காத்திருப்போம், நல்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு டைமிங்க்கு காத்திருப்போம். சோத்திரம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கெங்கேயோ எவ்வளவு நேரமோ காத்திருப்போம். சும்மா தேவையில்லாதவங்க கூட அரை மணி நேரம் பேசிடுவோம். பாருங்க, இந்த கஸ்டமர் கால் காரர்கிட்ட கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசிடுவோம். சோத்திரம். உண்மைதானே? நான் தேவையில்லாம ஏதாவது ஒரு காலை போன போட்டு நம்ம நம்பர் அங்கங்க போகுதுன்னு தெரியல. சிலர் பாருங்க, இடம் வாங்குறீங்களா வீடு வாங்குறீங்களா போன போட்டு பத்து நிமிஷம் பேசிடுவோம். இப்படி எங்கெங்கேயோ யார் யாரோ நம்மகிட்ட ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசிடுறாங்க. வர்றப்ப சும்மா எங்கேயோ பார்த்து உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நின்று பேசிடுறாங்க. இப்படி யார் யாருக்கும் எவ்வளவு நேரம் பேசுறோம். ஆனா யார்கிட்ட பேசுறதுக்கு இன்னைக்கு தேவ பிள்ளைகளுக்கு நேரம் இல்லைன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர்கிட்ட பேசுறதுக்கு நேரமே இல்லை. அன்பானவர்களே, பாஸ்ட் பிரேயரை கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சுட்டு கர்த்தர் சமூகத்தில் அமர்ந்திருந்து காத்திருந்து நல்ல மனம் விட்டு ஆண்டவரோடு உறவாடுகிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் சபைக்கும் தேவ மக்களுக்கும் கொடுப்பாராக. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? என்ற வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். காரணம், கர்த்தர் அவர்களை பலப்படுத்துகிறார். இதிலே நீங்களும் நானும் நம்பிக்கை கொள்ள முடியும். கர்த்தர் என் ஜீவனின் பலனாய் இருக்கிறார். அன்பான இந்த வார்த்தை கேட்ட உங்களை அடியேன் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் சூழல் எதுவாயினும் இந்த தாவீதுக்குள் இருந்த, இந்த சங்கீதக்காரனுக்குள் இருந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால், ஒரு மூன்று காரியம் உங்களுக்குள் இருக்குமானால், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அஞ்சிட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் என் வெளிச்சம், the Lord is my light. கர்த்தர் என் ரட்சிப்பு, the Lord is my salvation. கர்த்தர் எனக்கு பெலனாக இருக்கிறார், the Lord is my strength என்ற நம்பிக்கையில் நாம் இருப்போமானால், நிச்சயமாய் நான் சொல்லுவேன், உறுதியாய் நான் சொல்லுவேன், உங்கள் வாழ்வில் உங்கள் தேவன் உங்களை வெற்றி சிறக்க பண்ண வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அப்படி முடிந்தவர்கள் எழும்பி நின்று ஜெபிப்போமா? எல்லாரும் எழும்பி நின்று ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த மாலை நேரத்தில் கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன்? எத்தனை பேர் உண்மையா ஜெபிக்க விரும்புறீங்க? ஓ, என்னை சுற்றி சத்துருக்கள் நெருக்கினாலும், ஓ, என்னை சுற்றி.